வந்தே மாதரம். ஸ்ரீபெரும்புத்தூர் வேட்பாளர், நாடாளுமன்ற வேட்பாளர், ஜெபமணி ஜனதா வேட்பாளர் ஜே மோகன்ராஜ் பச்சை மிளகாய் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். மறவாமல் உங்கள் வாக்குகளை. இலங்கைக்காரன் நம்ம இந்திய மீனவர்களை கொக்கு குருவி மாதிரி சுட்டு கொன்னுட்டு இருந்தான். அதை ஒரு பொதுநல வழக்கு மூலமாக 2011 பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நிறுத்திட்டேன். யார் வேணாலும் கேட்கலாம், வெள்ளை பேப்பர் கொடுங்க, மத்திய அரசாங்கத்துக்கு கேட்கலாம், மாநில அரசாங்கத்துக்கு கேட்கலாம். ஒன்று ரெண்டு பேர் செத்து போயிருப்பாங்க. ஆனால் மொத்தமாக கொக்கு குருவி மாதிரி சுடுறதை நிறுத்திட்டேன். இப்போ இங்கே என்னன்னா நாஞ்சில் சம்பத்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாஞ்சில் சம்பத்துனா அவர் திமுகவில் இருந்தார், எங்கெங்கேயோ இருந்தார். அப்புறமா இப்போ கபாலி கோயிலில் போய் உட்காந்துருக்காரு போல இருக்குது, பாவம். தமிழக மீனவர்களை காக்க துப்பில்லாத மோடி அரசு இந்தியாவின் காலடியில் கிடக்கிற இலங்கையை கட்டுப்படுத்த கையாலாகாத சர்க்காராக பாஜக திகழும் நிலையில் இலங்கையை கபலீகரம் செய்ய துடிக்கிறது சீனா. இதை பேசு பொருளாக்க போக்கினால் கச்சத்தீவை தாரை வார்த்ததே இந்தியா கூட்டணி தான் என சொல்லி கலைஞரையும் திமுகவையும் குற்றவாளி கூண்டில் நிற்க வைக்க முயல்கிறார்கள். தமிழக மீனவர்களை காக்க துப்பில்லாத மோடி அரசு இறந்த காலத்தை வைத்து அரசியல் செய்து நிகழ்காலத்தை பற்றி சிந்திக்க விடாமல் மறக்கடிக்கிறது. ஜீவிக்கு அளித்த பேட்டியில் நாஞ்சில் சம்பத். நாஞ்சில் சம்பத், நான் 2011 ஜனவரி மாதம் கடைசியில் அந்த கேஸ் ஃபைல் பண்ணுறேன். மாலை முரசொலி தலைப்புச் செய்தி 8 முதல் பக்கத்தில் 8 கால செய்தி வந்தது. அதுக்கப்புறம் நோட்டீஸும் ஆர்டர் பண்ணிட்டாங்க. அந்த கேஸு விசாரணை பண்ணுற அன்றைக்கி 2 நாகப்பட்டினம் மீனவர்களை சுட்டு கொண்டு இருந்தாங்க இலங்கையில். அதனால் நோட்டீஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சுடுறதை நிறுத்திட்டான். அப்போ உங்கள் டாக்டர் கலைஞர் மு கலைஞர் கோபாலபுரத்தில் இருந்தாரா, ஆலிவர் ரோட்டில் இருந்தாரா, எந்த வீட்டில் இருந்தார் தெரியல. அவருக்கு அந்த பார்வை கண்டிப்பாக போயிருக்கும். 5 மணிக்கெல்லாம் பேப்பர் படிச்சுட்டு வரல அவர். கண்டிப்பாக காலைல விடிகாலை 5 மணிக்கெல்லாம் பேப்பர் படிச்சுட்டு வரான். அவருக்கு அந்த செய்தி போயிருக்கு. ரெண்டாவது உளவு பிரிவு கூட சொல்லியிருப்பாங்க, இந்த மீனவர்கள் பிரிவுகள் வழக்கு ஆர்டர் போட்டாங்கன்னு சொல்லி முதல் நாளே சொல்லியிருப்பாங்க. அவர் என்ன பண்ணியிருக்கணும், உடனே உண்மையிலேயே அந்த மீனவர்கள் மேலே அக்கறை இருந்ததுன்னா உடனே என்ன பண்ணியிருக்கணும், டக்கு நான் பிடிச்சி அந்த 4 மீனவர்களுக்கு கொண்டு ஏ விசாரி, ஏ மன்மோகன் சிங் விசாரி, ஏ சோனியா விசாரி அப்படின்னு கொடுத்துட்டு தள்ளி விட்டுருக்கணும் அந்த கேஸை. அப்போ வக்கு இல்லாமல் துப்பு இல்லாமல் இருந்துட்டு இப்போ இந்த மாதிரி விலகு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க முறை வீருக்கு. அவங்களுக்கு சோனியா காந்தி ஒரு ஆள் அமைச்சது தெரியாதா? சோனியா 2004 பிப்ரவரியில் பிரபாகரனை மேதகு பிரபாகரனை பார்க்குறதுக்கு கோவா மாநில தலைவர் அனுப்பிச்சது தெரியுமா தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சிருந்து காமெடி பண்ணிவிட்டு ஒரு பய வாயை திறக்காமல் இருந்துட்டு உங்கள் வைகோ பாலசாமி இங்கே தமிழ்நாட்டில் வச்சு போடுங்க ராஜீவ்காந்தியை, நாங்கள் அப்படியே தமிழ்நாட்டை அத்துக்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லி பிரபாகரன்ட்டு சொல்லி அந்த பிரபாகரன் கோமாளி அதை நம்பி எல்லாம் கடைசியில் மொத்தமாக செத்து போயிட்டாங்க. ஒரு பிரபாகரன் சாப்பிட்றதுக்காக கொல்லப்படுறதுக்காக இலங்கைக்கு துணை போனேன். பிரபாகரனை பார்க்குறதுக்கு ஆளும் அனுப்புகிறான் 2004 பிப்ரவரியில். அது துக்ளக்கில் ஆதாரபூர்வமாக வந்திருக்கு. அப்புறம் 2009 பிரபாகரனை கொல்றதுக்கு, விடுதலை புலிகளை கொல்றதுக்கு மன்மோகன் சிங் அரசு, சோனியாவுடைய தலைமையில் இருந்த மன்மோகன் சிங் அரசு துணை போகுது. 60,000 70,000 இலங்கை தமிழர்கள் செத்து போயிட்டாங்க. அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலை இல்லை, துப்பு இல்லை உங்களுக்கு. சும்மா சும்மா எதையே மனசில் வச்சுக்கிட்டு உளறிட்டு தெரியாதுங்க. தயவுசெய்து இனிமேலாவது ஏ சோனியா பார்த்து ஏன் நீ சந்திராசாமியை பிடிக்கல, நீ ஏன் 2004 ஆள் அனுப்பிச்ச அப்படின்னு கேளுங்க. தெரியுமில்ல, நல்லா தெரியும். சுப்ரீம் கோர்ட்டு இதெல்லாம் ராஜீவ்காந்தி கேஸெல்லாம் முழுமையாக தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, யார் பின்னணின்னு சொல்லி. நீங்கள் பண்ண மிகப்பெரிய துரோகம் தான் ஏன் எங்கள் ஈழத்தில் இவ்வளோ பெரிய அழிவு ஏற்பட்டது. அதனால் அவ கையால் ஆகாத காலாகாத முடியல. அவருக்கு டெல்லியில் இருக்க சோனியாக்கிட்டே வாடகை பாக்கியம் வாங்க முடியாமல் இருக்கார். அவர் டெல்லியில் இருக்க சோனியாக்கிட்டே வாடகை பாக்கியம் வாங்க முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கார் பாவம். அவர் போய் என்ன பண்ணுவார்? ஆனால் நீங்கள் தானே வீரர்கள். நீங்கள் இப்போ திராவிட நாடு எங்களை அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்ச ஆளுங்க இல்லை நீங்கள். ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க உடனடியாக அந்த மீனவர்கள் பிரச்சனையை வெள்ளை அறிக்கை கேளுங்க. பிப்ரவரி மாதம் அதாவது நிறுத்திட்டாங்க, நம்ம 2011 பிப்ரவரியோடு சுட்டு கொள்றதை நிறுத்திட்டாங்களாமா உண்மையா அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வெள்ளை அறிக்கை கேளுங்க. இல்லைன்னா இங்கே இருக்கிற அவங்க ஸ்டாலின் ஐயா அரசுக்கிட்ட வெள்ளை அறிக்கை கேளுங்க. ஒரு 4-5 பேர் சுட்டு கொண்டு இருப்பாங்க, அடித்து கொண்டு இருப்பானுங்க. ஆனால் கொக்கு கூறிய மாதிரி சொல்கிறது நிறுத்தி போச்சு. தயவுசெய்து ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்கள் இதெல்லாம் கேட்கணுன்னா நான் பாராளுமன்றத்துக்கு போனால் தான் முடியும். என் சின்ன பச்சை மிளகாய், என் பெயர் மறந்து விடாதீர்கள், ஜே மோகன்ராஜ். ஸ்ரீபெரும்புதூர் வாக்காளர் பெருமக்களுக்கு மீண்டும் நினைவூட்டல், மறந்து விடாதீர்கள், உங்கள் சின்ன பச்சை மிளகாய். ஜெய்ஹிந்த்.